கடவுள்களில் வலிமையுள்ள கடவுள்கள், வலிமையற்ற கடவுள்கள் இருக்கிறார்களா? என ஒரு கேள்வி எழுப்பினால், பகுத்தறிவாதிகள் என கூறிக் கொள்கிற தி.க தரப்பு அதற்கு அறிவு நாணயமுள்ள பதிலை தருவார்களா? அது பற்றி நம் காணொலியில் காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. 24 நவம்பர் 21 நாள் விடுதலையில் ஈ.வே. ராமசாமி கூறியது, ஆசிரியத் தன்மைக்கு அருகதையுடையவர் எவர்? ஆசிரியர் என்பவர் இயற்கை அறிவு பெற்றவராக, உலக அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டாமா? அவ்வாறு இருக்கின்றார்களா? ஆசிரியத் தன்மைக்கான அருகதை இயற்கை அறிவு என்கிறார் ஈ.வே. ராமசாமி. அப்படிப்பட்ட அறிவு ஏதேனும் அவரின் சிஷ்யரான ஆசிரியர் கி. வீரமணியிடம் இருக்கிறதா? எப்படி இருக்கும்? ஆசிரியர் கி. வீரமணியோ ஆசிரியத் தன்மைக்கு விரோதமாக, இயற்கை அறிவு தேவை இல்லை ஈ.வே. ராமசாமி அறிவு போதும் என கூறுகிற கூமுட்டையாக அல்லவா இருக்கிறார். ஈ.வே. ராமசாமியும் கி. வீரமணியின் சொந்தப்புத்தி வேண்டாம் என்கிற முட்டாள்தனத்தை கண்டிக்கிற அறிவில்லாமல், தனது இயக்கத்திற்கு சேர விரும்பினால், தனது சொந்த அறிவை மட்டுமல்லாமல் மனசாட்சியையும் மூட்டைக்கட்டி வைத்துவிட வேண்டும் என்றல்லவா பேசினார். இவ்வாறான யோக்கியதையுடன் ஆசிரியருக்கு இயற்கை அறிவு தேவை என ஊராருக்கு மாத்திரம் பாடமெடுத்தால், அது அப்பட்டமான ஊரை ஏய்க்கிற கேடு கெட்ட செயல் தானே. இயற்கை அறிவைவிட ஈ.வே. ராமசாமியின் அறிவு உசத்தியானது என்பது கி. வீரமணியின் கூற்று. சரி, அப்படி உசத்தியானதா என்பதை பார்த்து தானே நாம் அதனை ஆமோதிக்க முடியும். எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது தானே பகுத்தறிவு. ஆனால் தி.க பேர்வழிகளின் பகுத்தறிவோ ஈ.வே. ராமசாமி நீங்கலாக மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பார்கள் அறிவு நேர்மையற்று. இயற்கை அறிவைவிடுத்து ஈ.வே. ராமசாமி அறிவில் ஒருவன் சிந்தித்தால், அந்த ஒருவனின் அறிவு யோக்கியதை எப்படி இருக்கும் என பார்ப்போம். ஆசிரியர் கி. வீரமணியின் அறிவையே உதாரணத்திற்கு எடுத்து கொண்டு அலசி ஆராய்வோம். கி. வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலையில், 23 நவம்பர் 21 நாளன்று மூன்று மதங்கள் சம்பந்தப்பட்ட மூன்று விபத்து செய்திகள் வந்திருந்தது. அவை என்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட அணிவகுப்பில் புகுந்த கார், 5 பேர் பலி என்கிற தலைப்பில் கிறிஸ்தவம் சம்பந்தமான ஒரு செய்தி.
இரண்டாமாவது பௌத்தம் குறித்தது. கடலின் நடுவில் உள்ள புத்த மடாலயத்துக்கு சென்றவர்களில் 15 பேர் ராட்சத அலையில் சிக்கி பலி என்கிற தலைப்பில் வந்தது. அடுத்தது ஐயப்பன் காப்பாற்றவில்லையே. கார் விபத்து பக்தர்கள் இருவர் சாவு என்கிற தலைப்பில் இந்துத்துவம் பற்றிய செய்தி. மூன்று மதங்கள். மூன்று விபத்துக்கள். மூன்று செய்திகள். முதல் இரண்டு மத விபத்துக்களுக்கு எப்படி செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். மூன்றாவது செய்திக்கு எப்படி தலைப்பிட்டு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள் என பார்த்தால். இயற்கை அறிவு வேண்டாம் ஈ.வே. ராமசாமி அறிவு போதும் என சொன்னதால் நிகழ்ந்த அறிவு மோசடியும். புத்தி பித்தலாட்டமும் புலப்படும். இரண்டு பேர் இறந்ததற்கே ஐயப்பன் காப்பாற்றவில்லையே என பகுத்தறிவை பொங்க பொங்க காட்டியவன். 15 பேரை காப்பாற்றாமல் மரணிக்க வைத்த இயேசு தேவனிடம் கதற கதற பகுத்தறிவை காட்டி இருக்க வேண்டாமா. ஒரு சாதாரண விஷயம் இது. இந்துக்களை ஐயப்பன் ஏன் காப்பாற்றவில்லை ராமன் சிவன் ஏன் காப்பாற்றவில்லை என கேட்கிற பகுத்தறிவு. ஈஸ்டர் தினத்தன்று இலங்கையில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் குண்டு வெடிப்பில் கை கால்கள் துண்டு துண்டா சிதற பரிதாபமாக மரணித்தார்களே ஏன் இயேசு காப்பாற்ற வரவில்லை ஆபிரகாம் ஏன் காப்பாற்றவில்லை மேரி மாதா ஏன் காப்பாற்றவில்லை என கேட்பது தானே நியாயம். அப்படி அவர்கள் கேட்டுவிட்டால் அவர்களுக்கு வாழ்நாளெல்லாம் ஓசி சோறு போடுவதாக ஒருவர் வாக்கு தந்தார். ஆனால் மறுத்துவிட்டார்கள். ஓசி சோறைவிட பெரிசாய் சிறுபான்மை சமூகத்திடம் பெறுவார்கள் போலும் போலி பகுத்தறிவு காட்ட. பௌத்த மடாலயத்தில் சென்றவர்கள் பலியான சம்பவத்தைக் குறிப்பிட்டு விடுதலை நாளேடு. புத்த மடாலயத்தில் வழிபாடு நடத்த சென்றவர்கள் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் மியான்மரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்கிறது. இந்துக்கள் இந்த மாதிரி விபத்தில் இறந்தால் வேணும்டா இவனுகளுக்கு என்கிற ரீதியில் பகுத்தறிவு காட்டுபவர்கள். பௌத்தம் என்றால் சோகமயமாக உள்ளது என ஒப்பாரி வைத்து பகுத்தறிவை காட்ட மறுக்கிறார்கள். ஒரே நாளிதழில் மூன்று மத விபத்து செய்தி. மூன்றையும் மூன்றுவிதமான கண்ணோட்டத்தில் அணுகுவது எவ்வளவு பெரிய அயோக்கியதனம். நாத்திக அறிவுக்கு விரோதமானது என்பது ஒரு ஆசிரியருக்கு தெரியவில்லையென்றால். ஈ.வே. ராமசாமி கூறிய உலக அனுபவம் ரோமமளவு கூட இல்லை என்பதாக தானே அர்த்தம். மதத்திற்கொரு பார்வை பார்க்கிற ஈரோட்டு கண்ணாடி அத்தகைய இழிவான புத்திக்காரனாக இருப்பதற்கு ஒரே ஒரு நேர்மையான காரணம் சொல்லட்டுமே. சொல்லி விட்டால் அவர்களை இனி நாம் விமர்சிப்பதை விட்டுவிடுகிறோம். இவ்வளவு கேவலமான அறிவுடன் இருப்பதற்கு. அவர்கள் எந்த ஒரு குற்ற உணர்வையும் கொண்டிருக்கவில்லை என்பது இன்னும் கேவலமான வெட்கக்கேடானது.
இந்தியா உட்பட பல்வேறு முஸ்லிம் நாடுகளில் நடந்த குண்டு வெடிப்பில் கொத்து கொத்தாக மக்கள் ஆயிரக்கணக்கில் உயிரிழந்தபோது. குண்டு வெடிப்பிலிருந்து கடவுள் ஏன் காப்பாற்றவில்லை என்று கேட்பதற்கு பயந்த தொடை நடுங்கிகள் தான் தி.க.வினர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவர்கள் எப்படி நேர்மையான பகுத்தறிவாளர்களாக இருப்பார்கள். இயற்கை அறிவு ஒருவனுக்கு இருந்தால் ஒரு கடவுளிடம் பகுத்தறிவை காட்டிவிட்டு இன்னொரு கடவுளிடம் பகுத்தறிவை காட்ட பயந்தால். பெரியாரியவாதிகளே பகுத்தறிவைக் காட்ட முடியாத அளவுக்கு அந்த கடவுள் வலிமையான கடவுளா? இருக்கலாம். யார் கண்டது. கடவுள் இல்லவே இல்லை கடவுளைக் கற்பித்தவன் முட்டாள் கடவுளை பரப்புபவன் அயோக்கியன் கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்றெல்லாம் சொன்ன ஈ.வெ. ராமசாமி ஒரு வாய்ச் சோற்றுக்காக. தான் சொன்னதற்கே முற்றிலும் மாறுபட்டு இல்லாத கடவுளையே யோக்கியமான கடவுள் யோக்கியமற்ற கடவுள் என சிறுபான்மை சமூகக் கூட்டத்தில் பேசி அவர்களை குஷிப்படுத்தவில்லையா. அதே போல் கடவுள்களிலும் வலிமையான கடவுள் வலிமையற்ற கடவுள் என பகுத்தறிந்து வலிமையற்ற கடவுளை மாத்திரம் பொறுக்கி எடுத்து பகுத்தறிவை காட்டுகிறார்களோ என்னவோ. ஒரு சாதாரண சிறுவிஷயத்திலேயே இவர்களது பகுத்தறிவு இவ்வளவு நோய்வாய்ப்பட்டுள்ளது. இவர்கள் பேசும் பெரும் விஷயத்தில் தீர்க்கவே முடியாத பெருவியாதியால் இவர்களின் அறிவும் பாதிக்கப்பட்டு இருக்கும் என சொல்லலாமா. முரட்டு ஆன்மீகவாதிகள் சில கடவுள்களை பவரான கடவுள் என நம்பி அந்த கடவுளுக்கு பவர் ஜாஸ்தி என்பார்கள். அதே முட்டாள்தனம் தான் பெரியார் கற்று தந்த பகுத்தறிவுக்கார பேர்வழிகளிடமும் உள்ளது. கடவுளிடம் எந்த வலிமையும் இல்லை. அந்தந்த கடவுளை பின்பற்றுபவர்களின் வலிமையை பொறுத்து தான் தி.க.வினரின் பகுத்தறிவு கூழைக்கும்பிடு போடுகிறது. தங்கள் மதத்தைப் பற்றி எழுதுகிறவனின் கையையே வெட்டிவிடுகிற மதக்காரனிடம் தி.க. ஆசாமி வெகு ஜாக்கிரதையாகவே இருக்கிறான். பகுத்தறிவென்றால் கிலோ என்ன விலை எனக் கேட்பான். சிறுபான்மை சமூக மதவாதிகளின் காலை நக்கி பிழைக்கிற இத்தகைய அறிவு கொண்ட ஆசிரியரை உலக அனுபவம் இயற்கை அறிவு கொண்டவர் என சொன்னால். சொல்கிறவன் புத்தி தடுமாற்ற பேர்வழியாக தானே இருக்க முடியும். பெரியாரே பெரியாராக இல்லாதபோது ஆசிரியர் மட்டும் எப்படி ஆசிரியராக இருப்பார். எல்லோரும் பித்தலாட்ட பேர்வழிகளாக தானே இருப்பார்கள். அதைத் தான் ஈ.வெ. ராமசாமி மூலமும் அவரின் சிஷ்யர் கி.வீரமணி மூலமும் நிருபித்தோம்.